அமைச்சர்கள் GH வருகையின் போது நோயாளிகள் எதிரில் நடந்து வர தடை. தரையை பினாயில் போட்டு கழுவி பளபள என மின்ன வைத்த அதிசயம். நோயாளிகள் பிரிவில் தேங்கி கிடக்கும் துர்நாற்றம் வீசும் குப்பைகள். அரசு ஹாஸ்பிட்டலில் ஆய்வு என்ற பெயரில் நடந்த அட்ராசிட்டி. மதுரை ராஜாஜி அரசு தலைமை ஹாஸ்பிட்டலில் 50 லட்சம் ரூபாய் மதிப்பில் டெக்ஸாஸ்கேன் கருவி தொடக்க விழா இன்று நடைபெற்றது. பணிகளை துவக்கி வைப்பதற்காக அமைச்சர்கள் சுப்பிரமணியன், மூர்த்தி, தியாகராஜன் உள்ளிட்டோர் வருகை தந்தனர். ஹாஸ்பிட்டலில் நடைபெறும் பல்வேறு பணிகளை ஆய்வு செய்தனர். முன்னதாக சுகாதார அமைச்சர் வருகிறார் என்றவுடன் காலை முதலே ஹாஸ்பிட்டல் தனியார் செக்யூரிட்டிகள் மற்றும் பணியாளர்கள் சுற்றி சுற்றி ஹாஸ்பிட்டல் வளாகத்தை தூய்மைப்படுத்திக் கொண்டே இருந்தனர். அமைச்சர் வரும் ரோட்டில் மண் கூட இருக்கக்கூடாது என்பதற்காக ரோட்டை துடைப்பத்தை வைத்தே கூட்டிக் கொண்டே இருந்தனர். பணியாளர்கள் கையுறை மற்றும் மாஸ்க் இல்லாமல் பணிகளில் தீவிரம் காட்டினர். ஸ்கேன் தொடக்க விழா முடித்துவிட்டு வந்த அமைச்சர் சுப்பிரமணியன் வந்தபோது நோயாளிகள் அவர்களது அட்டண்டர்கள் எதிரில் வந்துவிடக்கூடாது என்பதற்காக செக்யூரிட்டிகள் கெடுபிடி காட்டினர். அமைச்சர்கள் நடந்து வந்தபோது ஹாஸ்பிட்டல் சுவர்கள் மற்றும் தரைகளில் பாட்டிலில் நிரப்பப்பட்ட பினாயிலை தெளித்துக் கொண்டே பணியாளர்கள் முன்னே சென்றனர். இதை பார்த்த நோயாளிகளின் அட்டண்டர்கள், இது என்ன சிவப்பு கம்பள வரவேற்பு போல வித்தியாசமா பினாயில் வரவேற்பா என சிரித்தபடி கேட்டனர். அமைச்சர்கள் வருகிறார் என்பதற்காக Z+ பாதுகாப்பை மிஞ்சும் அளவிற்கு அமைச்சர்களுக்கு ஹாஸ்பிட்டல் செக்யூரிட்டிகள் பந்தா காட்டிய விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. சர்க்கர நாற்காலிகளில் நோயாளிகள் அழைத்து வரப்பட்ட போது அமைச்சர்களுக்கு எதிரில் வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஓரமாக நிறுத்தி வைக்கப்பட்டனர். தேர்தல் நேரத்தில் ஓட்டு கேட்டு வரும்போது சாக்கடையை சுத்தம் செய்வது, பரோட்டா போடுவது, டீ ஆத்துவது, வடை சுடுவது, வாக்காளர்களின் கால்களை தொட்டு வணங்குவது, கட்டி பிடிப்பது என கட்சிகளின் வேட்பாளர்கள் காட்டும் பணிவுக்கு அளவே இல்லை எனலாம். அதே நேரம் தேர்தலில் வெற்றி பெற்று MLA அமைச்சர்களாக வலம் வரும்போது பெரும் பந்தா காட்டுவது, ஓட்டு போட்ட மக்களை துச்சமென மதிப்பது ஒரு சிலரால் வழக்கமாகிவிட்டது. அதிகாரத்தில் இருக்கும்போது நோயாளிகள் எதிரில் வரக்கூடாது என்பது என்ன மாதிரியான மனநிலை என்ற கேள்வியும் எழுகிறது. வழக்கமான நாட்களில் ஹாஸ்பிட்டலில் சுகாதாரம் கேள்விக்குறியாக இருக்கிறது. அமைச்சர் வருகிறார் என்றவுடன் ஹாஸ்பிட்டலில் விழுந்து விழுந்து சுத்தம் செய்கின்றனர். மற்ற நாட்களிலும் ஹாஸ்பிட்டலை சுத்தமாக வைக்க வேண்டும். ஊழியர்கள் செய்வார்களா என கேள்வி எழுந்துள்ளது.